நான் ரெடிதா வரவா, அண்ணன் தான் இறங்கி வரவா.
டேய் கபிலன், டியூஷனுக்கு வராம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க.
நான் மாட்டேன் போடி.
வாடி பொடின்னு சொன்னா அவ்வளவுதான், இரு உங்க அம்மாவை கூப்பிடுறேன்.
ஐயோ, எங்க அம்மா வந்து என்னைய பேசி மூட் அவுட் பண்ணிடுவாங்கடி. எவனா கண்டுபிடிச்சானா ஸ்கூலு டியூஷன் ஹோம்ஒர்க்கு முடியலடா சாமி.
படிப்பு வராத மக்கு பண்ணி அதான் அப்படி பேசுற.
ஆமாடி, எங்க படிப்பு நாங்கெல்லாம் நடிப்பு வரும்டி. நம்ம தளபதி விஜய் பொலிட்டிக்கல் போயிட்டாரு, அடுத்த விஜய் நான் தான்.
அதுக்கெல்லாம் வரணும்டா தம்பி.
நான் வளர வேண்டிய அடுத்த ஸ்டாரிங்க நான் தான்.
கிழிச்ச.
சரி உரியவன் பிடிச்ச ஹீரோ சொல்றி.
ஏதோ வாடி போடின்னு சொன்னா அடிச்சு மூஞ்சில உடைச்சிடு. நான் எவ்வளவு அழகா கபிலன்னு கூப்பிடுறேன், அப்புறம் ஏன்டா மறுபடியும் மறுபடியும் வாடி போடின்னு சொல்ற?
சரி கோச்சிக்காதடி, அவன் பிடிச்ச ஹீரோன்னு சொல்றி.
நம்ம நாட்டை காக்கும் இராணுவ வீரர்கள், நம்ம ஊரை காக்கும் போலீஸ்காரங்க, நமக்கு உணவு கொடுக்கிற விவசாயிங்க, இவங்க தான் உண்மையான ஹீரோர்கள்.
ஐயோ உன்ட்ட அது கேட்கலடி, உனக்கு சினிமால பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்டேன்.
கபிலா, அவங்க நடிகர்கள், ஹீரோங்க இல்ல. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, நம்ம ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஹீரோ இருப்பாங்க, அதான் நம்ம அப்பா. நம்ம ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு சிங்கப்பெண் இருப்பாங்க, அதான் நம்ம அம்மா. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. தேட்டருக்கு போறியா, படம் பாக்குறியா, ரசிக்கிறியா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஏன் ஹீரோ பத்தி பேசினா உனக்கு அவ்வளவுதான்.
டேய் கபிலா, என் முன்னாடி ஹீரோ ஹீரோன்னு பேசுன அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சுன்னு. இப்ப நீ டியூஷனுக்கு வர போறியே இல்லையா?
நான் வர முடியாது போடி.
அப்படியா ஆண்டி?
ஐயோ கூப்பிடாதடி, வாடி போலாம்.
ஆண்டி.